அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை கூடுவாஞ்சேரி வந்துட்டு இந்த வலை போகுது. ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி வலை வந்து நிறைய கொடுத்துருக்கோம், பெரிய சைஸ் வலைலாம். அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னாக்கா, ஐயா எனக்கு லாஸ்ட் பேட்ச் மட்டும் கொஞ்சம் ரஃப்பு, மீதி இருக்கக்கூடிய ஐந்து பேட்சுமே வந்து நான் நைஸாக போட்டு கொடுங்க, ஓரளவுக்கு திக்னஸ் கம்மியாக போட்டு கொடுங்கன்னாப்புல. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் பேட்ச் கொஞ்சம் ரஃப் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே கை பிடிக்கிற இடத்துல வந்து சீக்கிரமாக கட் ஆகிடும் இல்லையா. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து கீழே கொடுத்த பேட்சே வந்துட்டு ஃபஸ்ட் பேட்சில் போட்டிருக்கேன். மீதி வந்து ரெண்டாவது பேட்ச்சு, மூணாவது பேட்ச்சு, நாலாவது பேட்ச், அந்த நாலு பேட்சுமே வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த க்ரீனில் கொடுத்துட்டேன். மொத்தம் ஆறு பேட்ச் வலை. இது வந்து ஒரு பன்னெண்டு அடி தான் இருக்கும். வலை பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் வந்து நாலரை கிலோ இருக்கும் வலை. பாருங்க, நாலரை கிலோ வெயிட் கொண்டது, பெரிய பெரிய மீன் பிடிக்கக்கூடியது தான். அவர் வந்து நம்மகிட்ட இது மாதிரி ரெண்டு வலை இதே மாதிரி மேக் பண்ண சொன்னாப்புல. நான் என்ன சொல்லிட்டேன்னா, இந்த வலையை நீங்கள் முதல் வாங்கி பாருங்கள், ஸோ எப்படி இருக்குது, இதோடைய ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க, அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வலையை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நம்ம ரிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ ஐயாவுக்கு மதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். அவருக்கு தொடர்ச்சியாக நம்ம வலை கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி நம்மக்கிட்ட அவர் வந்து நம்மகிட்ட பொருள் வாங்குறதுமே. வாழ்க யோகம், யோகம் விளையாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மழைக்காலம் வருது, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நீர்நிலையை பாதுகாத்துக்குங்க.